வழுவூர் அருகே நாற்பத்தி எட்டாயிரம் முனிவர்கள் பூஜைசெய்த வரலாறு உடைய பெருஞ்சேரி தாருகாவனத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயர சிவன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. பல்வேறு வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்கள் மற்றும் பல்லாயிரக்கணக்கான உள்ளூர் பக்தர்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வழுவூர் அருகே பெருஞ்சேரி கிராமம் அமைந்துள்ளது. புராண காலத்தில் தாருகாவனம் என்ற பெயரில் அழைக்கப்பட்ட இந்த இடத்தில் நாற்பத்தி எட்டாயிரம் ரிஷிகள் தவம் புரிந்து வந்தனர். அவர்களது செருக்கை அடக்க சிவபெருமான் மற்றும் விஷ்ணு இணைந்து நடத்திய திருவிளையாடலின் போது சிவனை அழிக்க பல்வேறு மிருகங்களை யாகம் மூலம் தோற்றுவித்து தாருகாவனத்து முனிவர்கள் ஏவினர். இதில் முக்கியமாக யானையை உரித்து சிவபெருமான் நடனமாடி ஆடையாக அணிந்து கொண்டார். அந்த இடம் அஷ்ட வீரட்ட தலங்களில் ஒன்றான வழுவூர் என்று அழைக்கப்படுகிறது. அந்த முனிவர்கள் வசித்த புகழ்பெற்ற தாருகாவனத்தில் ஐம்பத்தி நான்கு அடி உயரத்தில் புதிதாக சிவாலயம் நிர்மாணம் செய்யப்பட்டுள்ளது. தாருகாவனத்து சித்தர் பீடம் என்று அழைக்கப்படும் இந்த நவீன ஆலயத்தின் குடமுழக்கு விழா நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கடந்த நான்காம் தேதி காவிரி ஆற்றின் கிளை நதியான வீரச்சோழன் ஆற்றிலிருந்து புனித நீர் யானைகள் மேல் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு யாகசாலையில் வைத்து புனித வேள்விகள் நடைபெற்றன. யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்த நிலையில் மங்கள வாத்தியங்கள் மற்றும் சிவவாத்தியங்கள் முழங்க புனித நீர் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு ஐம்பத்தி நான்கு அடி உயர சிவன் வடிவ ஆலயத்தின் மேல் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து மலர்கள் தூவி சுவாமிக்கு மகா அர்ச்சனை நடைபெற்றது. இதனையடுத்து மூலவர் ஒரே கல்லினால் செய்யப்பட்ட லிங்க திருமேனிக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்ற நிகழ்ச்சியில் வெளிநாட்டிலிருந்து ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று நமச்சிவாய மந்திரத்தை ஓதி வழிபாடு செய்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.